ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, பத்தாயிரரூபா ஒருத்துக்கு வந்து ஒரு மூணு பாக்ஸ் வந்து வாங்கியிருக்கோங்க. நம்ம கொளத்தூர்லேருந்து தான் வந்து நம்ம வந்து எடுத்திருக்கோம். சரி ஓகே, இதை தான் உள்ளக்க என்னென்ன ஃபிஷஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து நிறையா ஃபிஷஸ் வந்து பார்த்திங்கன்னா அந்த தடவை எடுத்திருக்கோம். அது போக வந்து இன்னொரு ரெண்டு பாக்ஸ் வந்து திங்கள் செவ்வாயில் வந்து வருது. நிறைய பேர் பஃபர் இந்த மாதிரி கேட்டிருந்தாங்களா, ஸோ அது கொஞ்சம் நிறைய பேர் கேட்ட ஃபிஷஸ்னால் அடுத்தடுத்து வந்து வருது. ரொம்ப நாள் கழித்து வந்து கொளத்தூர்லேருந்து வருதுங்க. சென்னையில் ரொம்ப மழைனால இன்றைக்கி சிவகாசிலேயே பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது காலையிலேருந்து. சரி ஓகே, மழையோட வந்து ஒரு வீடியோ வந்து ரெக்கார்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்தாச்சு. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னென்ன பீசஸ்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த பாக்ஸ் வந்து அன்பாக்ஸ் வந்து பண்ணிக்கிறேன். சரி ஓகே, ஓப்பன் பண்ணியாச்சு. இதில் வந்து லோட்டஸ் பிளான்ட் இருக்குங்க. நிறைய பேர் கேட்டிருந்தாங்க லோட்டஸ் பிளான்ட்டு. ஸோ இது வந்து அந்த இதோட இருக்கும், நம்ம வந்து போட்டு வந்து வளர்க்கலாம். ஸோ லோட்டஸ் பிளான்ட்டு இது வந்து ஒரு அஞ்சு பீசஸ் கிட்ட வந்து எடுத்திருக்கோம். அதுக்கடுத்து கோல்டு வந்து எடுத்திருக்கோங்க. ஒரு ஐம்பதே கோல்டு தான், சின்ன கோல்டு. நிறைய பேர் நம்ம ஷாப்பில் வந்து கேட்குறாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா சின்ன கோல்டு வந்து ஒரு ஐம்பது பீசஸ் வந்து எடுத்திருக்கோம். சரி ஓகே, ரெண்டு. அதுக்கடுத்து இது வந்து பென்சிலுங்க. பார்க்குறதுக்கு வந்து உடம்புல வந்து ஒரு கோடு லைன் வந்து இருக்கும். ஜீப்ரா வெரைட்டிஸில் இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதுவும் வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குங்க. இது வந்து அழகாக இருக்கும். ஸோ அதனால் இந்த தடவை புதுசாக வந்து பென்சில்னு இந்த fish எடுத்திருக்கோம். இதில் வந்து சில மீன்களுக்குன்னா வாயில் வந்து நல்லா ஒரு ரெக்கை மாதிரி வந்து வளர்ந்துருக்கும் வாயில். ஸோ இதுனா வந்து மேல் நினைக்கிறேன். அடுத்து கிளாஸ் பீஸுமே உள்ளக்க கிடக்கு. சரி ஓகே, இது வந்து பார்த்திங்கன்னா ஒன்று எடுத்திருக்கோம். அதுக்கடுத்து வந்து மூர்ஸ் வந்து எடுத்திருக்கோம். பிளாக், இது வந்து டெலஸ்கோப்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, பிளாக் கலரில். இதுவும் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் வந்து இது ஒரு ஐம்பது பீசஸ் வந்து எடுத்திருக்கோம். இதுவுமே வந்து நல்லா நிறைய கொஞ்சம் நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்குது. சரி ஓகே, இதை இங்கிட்ட வச்சுக்கலாம். அதுக்கடுத்து பேரண்ட் சைஸுங்க, மாலி செம சைஸில் வந்து இருக்கும் பேரண்ட் சைஸ் மாலி. ஸோ இது வந்து கொஞ்சம் எடுத்திருக்கோம். இதில் எல்லாமே நல்லா சைஸாக இருக்குது. இது வந்து குட்டி போடுற ஸ்டேஜில் எல்லாமே நல்லா வந்துருக்குங்க. இது எல்லாத்தையும் நம்ம வந்து ஃபஸ்ட்டு கண்டிஷன் வந்து பண்ணதுக்கடுத்து தான் வந்து பார்த்திங்கன்னா fish டேங்கில் வந்து விடணும். சரி ஓகே, இதுதான் இந்த பாக்ஸில் உள்ள ஃபிஷஸ். அடுத்த பாக்ஸ் வந்து ஒன்று ஓப்பன் பண்ணிக்கலாம். இதில் என்னென்ன இருக்குன்னு. இந்த மலைக்கு வந்து நான் எடுத்துகிட்டு வர்றப்ப வந்து பாருங்கள், ஃபுல்லாக அந்த மலைக்கு வந்து பெட்டியே இதாயிருச்சுங்க. சரி ஓகே, இதில் வந்து நிறைய பேர் கேட்டதில் இந்த தடவை வந்து புதுசாக வெரைட்டி வந்து எடுத்துருக்கோங்க. நீமோ கேண்டி மே மேலுங்க அது. அதுவும் ஃபஸ்ட் குவாலிட்டியில் உள்ளதுங்க. சூப்பராக இருக்கும். பிளக் கார்டு கீழே உள்ளதை பாருங்கள் கலரை.
செம்மையாக எடுத்து காட்டுது. வந்தனையுமே ஆக்டிவாக, அவ்வளோ ஆக்டிவாக இருக்குது. ஸோ ப்ரீடிங்னா விடணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக அந்த இதை எடுக்கலாம். செம்ம குவாலிட்டியில் இருக்குது. அது போக மேலே உள்ளது எல்லாமே வந்து ஸ்ட்ரெஸ்ஸில் இருந்தாலும் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா கலர்ஸ் வந்து பயங்கரமாக வந்து கொடுக்கும். கீழே உள்ளது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. சரி ஓகே, இது ஒரு மேல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு எடுத்திருக்கோம். ஃபீமேல் வந்து அதுக்கு ஈக்குவலான இதில் வந்து ஒரு மூணு மூணு எடுத்திருக்கோம். இதுலனா எல்லோ கலர்னால் வந்திருக்கு பார்த்தீங்களா, செமையாக இருக்குங்க. நீமோ கேண்டியோட மேல் இது, இது ஃபீமேலு. மேலும் ஒரு மூணு, ஃபீமேல் ஒரு மூணு வந்து எடுத்திருக்கோம். இதுலேயே வந்து மென்ஷன் வந்து பண்ணியிருப்பாங்க மூணு மூணு பீசஸ். அதுக்கடுத்து இதுதாங்க ரொம்ப நாளாக வாங்கணும்னு நினச்சது, இந்த கொய் கேலக்சின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அது உள்ள உள்ளது. ரெட்டில் டாட் வந்து வச்சு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக எப்படி இருக்குன்னு பாருங்கள், பார்க்குறதுக்கே செம்மையாக இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இது வந்து கீழே உள்ளதுன்னா பாருங்கள், ரெட்டில் வந்து நிறையா டாட்ஸு வந்து இருக்கும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பிளாக் கார்டு வந்து மேல், இது கொய் பிளாக் கார்டுன்னு சொல்லுவாங்க. இது இது வந்து மேலு. இதுக்கு ஈக்குவலான ஃபீமேலும் எடுத்திருக்கோம். இந்த பாருங்கள், ஈக்குவலான ஃபீமேலை பார்த்தீங்களா, ரெட்டில் அதுக்கு ஈக்குவலாகவே இருக்கும் எல்லாமே. <laughs> இது வந்து ஃபீமேலுங்க. இதுவுமே நல்லா சைஸில் சூப்பராக வந்திருக்கு. ஸோ நிறைய பேர் கேட்டிருந்தாங்க இந்த ரவை புது வெரைட்டியில் வந்து இந்த பிளாக் கார்டு வெரைட்டியில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இந்த ரவை எடுத்திருக்கு. இதெல்லாம் நம்ம குரூப்பில் வந்து போடுறோங்க. நிறைய பேர் குரூப்பில் வந்து இந்த ரவை ரொம்ப அப்டேட்டும் கொடுக்க முடியல. ஆக்சிஜன் சிலிண்டருக்காக வெயிட் பண்ணோம். இன்னும் ரெண்டு மூணு நாளில் கண்டிப்பாக வந்துடும். வெப்சைட்டுமே டெவலப்மெண்ட் வந்து போய்கிட்டு இருக்குது. நம்ம சேல் வந்து ஆன்லைனில் மோஸ்ட்லி வந்து பண்ணாமே விட்டுட்டோம் விடால. இனிமேலிருந்து கரெக்டாக வந்து பண்ணுறேன். கால்ஸை வந்து சரியாக வந்து ரெஸ்பான்ஸ் பண்ண முடியல, அப்டேட் வந்து கொடுக்க முடியல. ஸோ எல்லாமே வந்து ஃபீல் பண்ணாதீங்க, சாரி. அதுக்கு நான் வந்து ரொம்ப சாரி கேட்டுக்கிறேன். ஏன்னா நிறைய கால்ஸை வந்து என்னால் அட்டன் பண்ணவே முடியல, ரொம்ப ஒர்க் லோடு வந்து ஹெவியாக இருந்துச்சு. இனிமேலிருந்து கொஞ்சம் அதை பிரித்து வந்து கால்ஸை வந்து வீட்டில் யாரும் அட்டன் பண்ணுற மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்து பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். எல்லா கால்ஸையும் கண்டிப்பாக வந்து அட்டன் பண்ண பார்க்குறேன். அது போக வந்து வாட்ஸ்அப்பில் மோஸ்ட்லி வந்து மெசேஜ் பண்ணுங்கள், எல்லாத்துக்கும் வந்து நான் ரிப்ளை வந்து கண்டிப்பாக வந்து கொடுக்குறேன். சரி ஓகே, இதுக்கு அடுத்து வந்து என்னென்ன இருக்குதுன்னு பார்க்கலாம். டேங்க் கிளீனர் வந்து ஒரு பத்து பீஸ் கிட்ட வந்து எடுத்துருக்கோங்க. ஒரு பத்து பீசஸ் வந்துருக்கு. கொஞ்சம் சின்னது தான் எல்லாமே தெரியும்னு நினைக்கிறேன். எல்லாம் இங்கிட்டு இங்கிட்டு வந்துடும். சக்கர் பீஸு. அதுக்கடுத்து இதுங்க ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் மூன்ஸு ஐம்பது பீஸ் எடுத்து எடுத்திருப்போம். பார்த்தீங்களா கலர்ஸ் வந்து இங்கே இந்த இங்கிட்டு பாருங்கள், இங்கிட்டு தெரியும் நல்லா colours. White, full red, black, எல்லா கலர்ஸ்லேயும் வந்து பயங்கரமாக இருக்குங்க. பிளாக்குமே இந்த தடவை வந்திருக்கு கொஞ்சம். அது போக பட்டர்ஃப்ளை பீட்டா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக எல்லா கலர்ஸ்லேயும் வந்திருக்கு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது பீஸ் வந்து எடுத்திருக்கோம். ஸோ இது வந்து ஒரு மொத்த ஒரு பல்காக இருக்குது. அது போக வந்து விடோஸ் வந்து ஒரு ஐம்பது பீஸ் வந்து எடுத்திருக்கோம், கலர் விடோ. ஸோ எல்லா கலர்ஸ்லேயும் இருக்கிற மாதிரி வந்து எடுத்திருக்கோம், மிக்சடு கலர்ஸு.
அதுக்கடுத்து இது நசுங்கி போயிருக்கு. இது வந்து ஃப்ளவரானுங்க, எஸ்ஆர்டி. நிறைய பேர் கேட்டிருந்தாங்களே. ஸோ கலர்ஸ் வந்து இது வந்து நான் சின்னதுலேருந்து எடுத்து வளங்க, சூப்பராக இருக்கும். இது நம்ம வந்து எண்பது ரூபாவில் தான் தருவோம். ஒன்று ஒரு பீஸ் வந்து எண்பது ரூபாய்க்கு தருவோம். இது வந்து சின்னதுலேயே கலர்ஸ் வந்து பயங்கரமாக இருக்கும், அட்ராக்டிவ் கலரில். நான் வந்து எடுத்து வளர்த்து ஹம்ப் வந்து சூப்பராக வந்துருச்சு. அதை வந்து ஒரு நாள் அப்டேட் வந்து கொடுக்குறேன். ஸோ இது வந்து நல்ல ஒரு குவாலிட்டிங்க. ஃபார்ம்லேருந்து நம்ம டேரெக்டாக நம்ம எடுக்கிறனால வந்து இவங்க வந்து சூப்பராக வந்து ஒரு எஸ்ஆர்டியோட இம்போர்ட்டடோட குவாலிட்டி தான். ஸோ அதனால் வளர்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். ஸோ இது வந்து எண்பது ரூபாய்க்கு நம்ம தரோம். அதுக்கடுத்து இதுங்க நம்ம கொய்கார்ப்பு. கொய்கார்ப்பு வந்து ஒரு ஐம்பது பீஸ் வந்து எடுத்திருக்கோம். கொஞ்சம் மீடியம் சின்ன சைஸ் தான். ஸோ இந்த அளவு சைஸில் வந்து ஒரு ஐம்பது பீஸ் வந்து எடுத்திருக்கோம். இதுவுமே நல்ல குவாலிட்டியில் வந்துருக்கு. கொய் கொய் கொய்க்கேன்னு இருக்கும். அடுத்து ஒயிட் வீடோ வந்து ஒரு கொஞ்சம் எடுத்திருக்கோங்க. ஒயிட் வீடோ வந்து இதில் எத்தனை இருக்கும்? கொஞ்சம் தான் இருக்கும். ஸோ ஒரு முப்பது பீஸோ நான் இருபது பீஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஒயிட் வீடோ வந்து எடுத்திருக்கோம். அதுக்கடுத்து கொய்கார்ப்புலேயே ஐம்பது எடுத்தனால இந்த இதில் வந்து கொஞ்சம் வந்து போட்டிருக்காங்க. ஸோ இதில் வந்து கொஞ்சம் இருக்குது. இதுதாங்க கொய் இந்த இதில் உள்ள வெரைட்டிஸ். அதுக்கடுத்து எல்லாமே எதிர்பார்த்த fish வந்து இதில் இருக்குது. இந்த பாக்ஸ் வந்து வரப்பையே எப்படி ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்களா? ஸோ இது வந்து நான் மழை இங்கே. ஸோ அதனால் வந்து பாக்ஸ் வந்து கொஞ்சம் இதாக இருக்குது. சரி ஓகே, இதை வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். சரி ஓகே, இதில் என்னென்ன இருக்குதுன்னு பார்க்கலாம். இதில் வந்து நம்ம பேக்கிங் கவர் இப்போ ஆன்லைனில் நம்ம அதுக்கடுத்து சேல் வந்து பண்ணுறோம்னு சொன்னோம்ல. ஸோ அதுக்கேற்ற மாதிரி உள்ள கவர்ஸ் வந்து கொஞ்சம் ஆர்டர் வந்து கொடுத்துருந்தோம். ஸோ இந்த இதில் தான் கொடுத்தோம். இந்த மாதிரி பேக்கிங் கவர் இதில் கொடுத்தா தான் நம்மளுக்கு உடையாமல் வந்து வரும். ஸோ அதனால் இது வந்து வந்து ஆர்டர் வந்து ஒரு பேக்கிங் கவர் வந்து கொடுத்துருக்கோம். இது வந்து லோக்கல் ஃபைட்டர்ஸுங்க. இதுனா ஐம்பது ரூபா அறுபது ரூபாவில் தருவோம் பார்த்தீங்கன்னா. ஐம்பது ரூபாய்க்கு தரது தான் எல்லாமே. நல்லா கலர்ஸும் சூப்பராக இருக்கும். நல்லா ஒரு சைஸாக இருக்குங்க. நல்லா பெருசாக இருக்கும். அடல்ட்டு சைஸ் தான், நல்லா பெரிய சைஸு. ஸோ இதுனா ஐம்பது ரூபாய்க்கு தான் தருவோம் நம்ம நம்ம இதில் இருக்குது. அதுக்கடுத்து ஒயிட்ஸாக இருக்குது. ஒயிட்ஸாக இருக்குது வந்து ஒரு இருபது பீஸ் கிட்ட வந்து எடுத்திருக்கோம். ஸோ எல்லாமே நல்லா இருக்குங்க. சரி ஓகே, ஒயிட்ஸாக இருக்குது. அடுத்து இந்த விடோ வந்து இதில் ஒரு இருபது பீஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். ஒயிட் விடோ இதில் கொஞ்சம் இருக்குது. இதுவுமே நல்ல குவாலிட்டியில் இருக்குங்க. ஏன்னா நம்ம பேர் இருபது ரூபாய்க்கு தருவோம். நல்லா பெரிய நல்ல சைஸு. இதை கடைசி சொல்கிறேன். இதுனா வந்து நார்மல் மாலிஸுங்க, சின்ன மாலிஸ். ஏன்னா வந்து பேர் வந்து பத்து ரூபா பன்னெண்டு ரூபா அந்த மாதிரி தருவோம் நம்ம. ஸோ இது இதுவுமே நல்லா சைஸாக தான் தர வந்திருக்கு. ஒரு நூறு பீஸ் கிட்ட. அது போக வந்து பிளாட்டி எடுத்திருக்கோம். பாருங்கள், பிளாட்டி சூப்பராக இருந்திருக்கு. மேலு ஃபீமேலு எல்லாம் கலந்து தாங்க இருக்குது. ஒரு ஐம்பது பீஸ் வந்து எடுத்திருக்கோம். பிளாட்டி நல்ல குவாலிட்டியில் வந்திருக்கு. இதுவுமே நம்ம ஆன்லைனில் வந்து கண்டிப்பாக சேல் பண்ணலாம். ஆக்சிஜன் சிலிண்டர் வந்து நீ கண்டிப்பாக அப்டேட் கொடுக்குறேன். ஒரு அஞ்சு பீசஸ் வந்துருக்கு பார்த்தீங்களா தனித்தனியாக. அது இதுதாங்க channa வெரைட்டிஸ். இது வந்து பார்த்திங்கன்னா ப்ளூ கோபால்ட்டுன்னு சொல்லுவாங்க. இது channa blue Cobalt அந்த மாதிரி வர்றது. இது வந்து செம்மையாக இருக்கும். இது வந்து நம்ம டேங்க்கில் போட்டதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ப்ளூ கலரில் உடம்புல வந்து அவ்வளோ டாட்ஸில் சூப்பராக இருக்கும். இதை நான் கண்டிப்பாக வந்து குரூப்பில் வந்து அப்டேட் வந்து கொடுக்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து ஒரு அஞ்சு பீஸ் எடுத்திருக்கோம். இதோட ரேட் வந்து அறநூறுபாய்க்கு நம்ம சேல் பண்ணுறோம். இது வந்து கம்மியானது தான். ஏன்னா இந்தளவு சைஸ் வந்து ஆயரூபா ரேஞ்சில் வந்து இருக்கும். நம்ம வந்து வெறும் அறநூறுபாய்க்கு சேல் பண்ணுறோம். எல்லாமே ஸ்னேக் ஹெட் வெரைட்டிஸ். இது பாருங்கள், இதை பாருங்கள், இதுவுமே ப்ளூ தான். ரெண்டு அஞ்சுமே ப்ளூ தான் எடுத்தேன். எனக்கு ப்ளூ தான் ரொம்ப பிடிக்கும். ஸோ ப்ளூ வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு வெரைட்டி எடுத்திருக்கு. அடுத்து வந்து ரெட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான கலர்ஸில் வந்து சொல்லி வச்சுருக்கு. ஸோ அது அடுத்தடுத்து வரோம், அப்டேட் வந்து கொடுக்குறேன். இது ரெண்டு, மூணாவது எல்லாமே நல்ல சைஸுங்க. பார்த்தீங்களா, இது ஒரு கலரு. எல்லாமே நம்மகிட்ட நல்லா வந்து பழகும். ஸோ இது அதுக்கடுத்து இது ஒன்று வந்திருக்கு பாருங்கள். இதுனா செம்ம ஆக்டிவாக இருக்குது. இது எல்லாமே ஸ்னேக் ஹெட் வெரைட்டிஸுங்க. அது இம்போர்ட்டட் குவாலிட்டியில் நல்லா வந்து பார்த்திங்கன்னா ப்ளூ கலரில் வந்து நல்லாயிருக்கும். அதுக்கடுத்து இந்த ஒன்று இருக்குங்க. இதுனா கொஞ்சம் நல்லா பெருசு, நல்லா சைஸு பார்த்தீங்களா. இதெல்லாம் நான் இண்டிவிஜுவலாக வந்து நான் கலர்ஸ் வந்து வரும் பார்த்தீங்களா, நம்ம போட்டு கண்டிஷன் ஆனதுக்கடுத்து அவங்களுக்கு இமேஜஸ்னால் ஷேர் பண்ணுறேன் வாட்ஸ்அப் குரூப்பில். நம்ம வாட்ஸ்அப் குரூப் எல்லாமே வந்து வாட்ஸ்அப் நம்பர் எல்லாமே வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷன் ஆட் பண்ணுறேன். நீங்கள் ஜாயின் பண்ணால் ஜாயின் பண்ணுங்கள். இதெல்லாம் கண்டிப்பாக வந்து அப்டேட் வந்து கொடுக்குறேன். உங்களுக்கு எது பிடிக்குதோ சொல்லுங்கள், நம்ம வந்து போட்டு விட்டுலாம். இன்னும் ரெண்டு நாள் தான், ரெண்டு நாள் மூணு நாள் தான் ஆக்சிஜன் சிலிண்டர் வந்து ரெடி ஆயிரும். அதுவும் ஒரு அப்டேட் வந்து கொடுக்குறேன். ரொம்ப ப்ராசஸ்க்கு அடுத்து நம்ம வந்து வாங்கியிருக்கோம். சரி ஓகே, இது தாங்க இன்றைக்கி வந்த ஃபிஷஸ். மொத்தம் பத்தாயிரரூபா ஒர்த்துள்ள ஃபிஷஸ். சரி ஓகே, பிளக் கார்டு, கொய் பிளக் கார்டு எல்லாத்தையும் வந்து அப்டேட்டும் கொடுக்குறேன். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம விஜய் aquarium வந்து அடுத்த லெவலில் வந்து கொண்டு போகலாம். அதுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணுவீங்கன்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. அடுத்தடுத்து நான் வீடியோஸ் வந்து நான் ரெகுலராக வந்து கொடுக்க பார்க்குறேன். இன்னும் நம்ம ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் மழை வரந்தனால அப்படியே வந்து கொடுக்காமே அப்டேட் கொடுக்காமே ஆயிடுச்சு. அடுத்தடுத்து அப்டேட் வந்து எல்லாமே இனிமேல் ஃபிஷஸ் வந்து நான் வளர்க்குறது, ப்ரீடிங்கு வீடியோ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து நம்ம வந்து போட்டுக்கிட்டே இருக்கலாம். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வந்து ஒரு நல்ல வீடியோட மீட் பண்ணலாம். Thank you.